எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களுடைய அவளது வீடு என்ற சிறுகதை நூல் குறித்து பேசுவதற்கு சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் முனைவர் பட்ட ஆய்வாளர் செல்வி பா.செ.சுடர்விழி அவர்கள் அவர்களை நூல் கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து எடுத்திருக்க எஸ்.ரா அவர்களோட நூல்களை பத்தின ஒரு நூல் விமர்சனம் வந்து நம்ம இதுல போய்கிட்டு இருக்குது. இதுல நான் எடுத்திருக்கிற நூல் வந்து அவளது வீடு அப்படிங்கிற இந்த நூல் தான். இது வந்து மொத்தம் இருபது கதைகளை கொண்ட ஒரு சிறுகதை தொகுப்பாக இருக்குது. இதுல இந்த இருபது கதைகளும் வந்து ஆஹ் ஒரு பெண்களை ப பெண்களை மட்டுமே மையமாக வைத்து எழுதப்பட்ட ஒரு கதையா கதைகளாக நகர்த்தப்பட்டு கொண்டிருக்க நகர்த்தப்படுகின்றது. இது வந்து இதோட முன்னுரையிலேயே வந்து எஸ்.ரா அவர்கள் வந்து இந்த கதைகளை எப்படி தேர்வு செய்தோம் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. எப்படின்னா நிறைய இது அவங்க எழுதின இதழ்கள்ல வெளியிட்ட ஆனந்த விகடன் இது போன்ற இதழ்கள்ல வெளியிட்ட சிறுகதைகள்ல அவங்களோட வாசகர்கள் கிட்டயே கொடுத்து ஒரு பத்து பேர்கிட்ட கொடுத்து அவங்களோட கதைகள்ல இருந்து எந்தெந்த மாதிரி ஒரு தொகுப்பா பண்ணணும்னா எந்த கதைகள் எல்லாம் போடலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க அந்த வாசகர்கள் கிட்ட இருந்து வந்த ஒரு தொகுப்பு தான் இந்த இருபது நூல்களும் அப்படிங்கிறத எஸ்.ரா அவர்கள் வந்து இந்த நூலோட முன்னுரையில குறிப்பிட்டிருக்காங்க. அதை அதுக்கடுத்து அவங்க வந்து இந்த தொகுத்து எடுக்கப்பட்ட அந்த கதைகளை வாசிக்கும் போதும் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு இது எல்லாமே பெண்களை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட கதைகள். ஆஹ் ஒவ்வொன்றும் வேற வேற காலகட்டத்துல எழுதியிருந்தாலும் எல்லாமே பெண்களை மட்டுமே மையமாக வச்சு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது, எதனால இப்படி ஒரு அமைப்பு வந்து வந்தது அப்படிங்கிறதே தெரியல அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட தான் அந்த முன்னுரையில வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் இப்ப இந்த அவளது வீடு அப்படிங்கிற அந்த கதை வந்து இதுவும் வந்து ஆனந்த விகடன் இதழ்ல ஒரு சிறுகதையாக வந்ததுதான். ஆஹ் இப்போ இந்த அவளது வீடு அப்படிங்கறது மாதிரி அந்த தலைப்பை கேட்டதுமே நான் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அவளது வீடு அப்போ ஒரு பெண் வந்து அந்த வீட்டை எப்படி பராமரிக்கிறா அப்படிங்கிற மாதிரி இருக்குமோ கதை. அப்போ பெண்கள் வந்து அந்த வீட்டுல என்னென்ன மாதிரியான இடையூறுகளா இல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா என்னதெல்லாம் அந்த வீட்டுல வந்து அந்த அவங்களால நிரம்பி இருக்கு. அதாவது இப்ப சொல்லுவாங்க, பெண்கள் வந்து ஒரு வீட்டுல ஒரு வீடு வந்து அழகா இருக்கணும்னா அந்த வீட்டோட பெண் வந்து எப்படி மனநிலையில இருக்காளோ அதுதான் வந்து அந்த வீட்டை வந்து நல்லா அழகா இருக்கும், அழகா காமிக்கும் வெளியில உள்ளவங்களுக்கு அப்படிங்கறதெல்லாம் சொல்லுவாங்க. ஒருவேளை அப்படி இருக்குமோ, அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கு, அந்த பெண் வீட்டுக்குள்ள எப்படி எல்லாம் இருக்காங்க, அவங்களோட கணவனால எப்படி எல்லாம் நடத்தப்படுறாங்க, இந்த மாதிரி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு நானா ஒரு மனநிலையில தான் அந்த கதைக்குள்ள வந்து போனேன். ஆஹ் இந்த ஒரு மனநிலையில போகும்போது ஆரம்பத்திலேயே அந்த கதையோட முதல் வரியை வந்து வாசிக்கும் போது என்னன்னா, வீடு வாடகைக்கு விடப்படும் என்ற விளம்பரத்தை பேப்பரில் பார்த்ததும் அதன் தொலைபேசி எண்ணை குறித்து கொண்டாள் அகல்யா அப்படின்றது. என்னடா இது வீடை பத்தி சொல்றாங்க, ஆனா வீடு வாடகைக்கு விடுறதை பத்தி எழுதியிருக்காங்களே, அப்போ வந்து இனிமேதான் வீடு தேட போறாங்களா? அப்போ அகல்யான்னு மட்டும் சொன்னதுமே அப்போ ஒரு தனி பெண் வந்து தனக்காக ஒரு வீடை தேடிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சேன்.
அடுத்து ஒரு கதையை வந்து உள்ளுக்கு வாசிக்க வாசிக்க தான் தெரிஞ்சது. அந்த அகல்யா அப்படிங்கிற பெண் வந்து ஆஹ் ஏற்கனவே திருமணமானவங்க தான். அவங்களுக்கு திருமணமாகி இருபத்தோரு வருடங்கள் ஆகிட்டு அவங்க வந்து அக்கௌண்டன்ட் கம்பெனில வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு அக்கௌண்டண்டா இருக்காங்க. இந்த மாதிரி வேலைக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மரபா அவங்க வந்து பின்பற்றிட்டு இருக்கிறது என்னன்னா, அவங்களோட ஒரு ஆஸ் யூஷுவல் ஒரு வழக்கமாவே மாறிடுச்சு. அது என்னன்னா, வீடு வந்து நியூஸ் பேப்பர்ல வந்து வாடகைக்கு விட அப்படிங்கிற அந்த செய்தியெல்லாம் பார்த்ததும் அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து உடனே அதை குறிச்சிட்டு அந்த வீட்டை போய் பாக்குறது, இல்ல அங்க அவங்க அந்த ஓனர் கிட்ட பேசுறது, இந்த மாதிரியான வேலைகளை வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இதை ஏன் அவங்க செய்யறாங்க? ஆனா அவங்க வந்து இருக்கிறது வந்து ஒரு சொந்த வீட்டுலதான் இருக்காங்க. சொந்த வீட்டுல இருந்துட்டு எதனால இந்த மாதிரி வாடகைக்கு வீடு கிடைக்குமாங்கிறதெல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. எதனால ஒரு சொந்த வீடு கிடைச்சதுக்கு அப்புறம் யாருமே வந்துட்டு அடுத்த ஒரு வீடு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க மாட்டாங்க. ஆனா பெரிய வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க தவிர வாடகைக்கு கிடைக்குமாங்கிறது வந்து யாருமே தேட மாட்டாங்க சொந்த வீடு கட்டியிருக்காங்க. ஆனா அவங்க அந்த சொந்த வீட்டையும் ஒரு லோன் போட்டுதான் கட்டிட்டு இருக்காங்க. லோன் போட்டுதான் அந்த வீட்டுக்கும் போயிருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா அந்த வீடு வந்து அவங்களுக்கு வந்து அந்த வீடுகளை தேடுறது அவங்களுக்கு ஒரு வழக்கமா இருந்தது அப்படிங்கிறத அந்த கதையில வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவங்களோட சின்ன வயசுல இருந்தே அவங்க அந்த வீட்டால அவங்க தங்கி இருந்த வீடுனால அவங்க வந்து ப அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு மன உளைச்சல்கள் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறத என்னன்னா, அவங்க சின்ன பிள்ளையில இருந்து அவங்க அப்பா வந்து ஒரு அரசு ஊழியரா இருக்காங்க. அதனால கவர்மெண்ட் குவார்டர்ஸ்ல தான் வீடு தங்கி இருக்காங்க. அந்த வீடு வந்து ஒரு சின்ன ஒரு ரூம், ஒரு குறிப்பிட்ட அளவுதான், ஒரு ஒரு குடும்பம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு ஒரு சின்ன ரூமா இருக்குது. அங்க வந்து மழை பெஞ்சாலும் சரி, இல்ல வேற எதுவும் கரண்ட் போனதுன்னா உடனே ரொம்ப வேர்த்து கொட்டும், மழை பெஞ்சதுன்னா அங்கங்க இருந்து ஒழுகும், கூரை வீடு மாதிரிதான் இருக்கும், ஒரு ஓட்டு வீடு மாதிரிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருந்து வளர்ந்து வந்த அந்த பெண் வந்து தனக்கு வந்து அந்த மாதிரி அந்த சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரியான வீட்டிலேயே இருந்து இருந்து அவங்களுக்கு வந்து என்ன தோணுதுன்னா, நம்ம வந்து ஒரு நல்ல பெரிய வீட்டுக்கு போகணும் அப்படின்னு அவங்க சின்ன வயசுல இருந்தே ஒரு கனவை வந்து அவங்களுக்குள்ள புதஞ்சிருச்சு. ஆஹ் அவங்க வந்து தூங்கும் போதும் சரி, இல்ல வேற எதையும் பத்தி யோசிக்கும் போதும், நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு வீட்டுல இந்த மாதிரி ஒரு ஊஞ்சல் ஆடணும், நம்ம வீட்டை சுத்தி நிறைய பூ மரம் இருக்கணும், செடி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கனவு உலகத்திலேயே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பிள்ளையில இருந்து இப்படியே வந்ததுனால அவங்களுக்கு வந்து வீடு தே அப்போ வீடு வந்து வீட்டு மேல அவ்வளோ ஒரு ஆர்வம் வந்துருச்சு. வீடு அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு பிடித்தமானது. இப்போ நிறைய பேருக்கு வந்து ஆஹ் இது அழு இது அஞ்சல் தலை இதெல்லாம் சேகரிக்கிற ஒரு பழக்கம் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு வீடு வீடா நிறைய பார்க்கணும், நல்லா பெரிய வீடா பார்க்கணும், அங்க போய் நம்ம வந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து வந்ததா நான் எனக்கு ஒரு இது நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி அவங்க சின்ன பிள்ளையில இருந்து இந்த மாதிரி வீடு வேணுங்கிறதுனால அவங்க நினைச்ச ஒரு இது என்னன்னா, கவர்மெண்ட் வேலையில பாக்குற ஒரு மாப்பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணிக்க கூடாது, ஆஹ் அதே மாதிரி ஒரு சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்க ஒருத்தவங்களை தான் நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த ரெண்டும் தான் அவங்களோட ஆஹ் அடுத்த கட்ட ஒரு கனவா இருந்தது. எதனால அப்படின்னு பார்க்கும்போது, கவர்மெண்ட் வேலையில இருந்தா அங்கங்க நம்ம வந்து வேலைக்கு மாறிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து தொடர்ந்து ஒரு நிரந்தரமா ஒரு வீடு இருக்காது. எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து வீடு மாறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க அப்பாவால அவளுக்கு வந்து அந்த இதெல்லாம் அவ அனுபவிச்சிருக்கா. அதனால அந்த ஒரு இது. அடுத்து தொழில் செய்யற மாப்பிள்ளை எதனால அப்படிங்கும்போது, ஆஹ் சொந்த தொழில் செய்யற மாப்பிள்ளை தான் வந்து ஆஹ் நல்லா அதிகமா சம்பாதிப்பாங்க, பெரிய வீடு எல்லாம் கட்டுவாங்க அப்படின்னு அவங்க வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு கனவு கண்டிருக்காங்க. இதெல்லாம் வச்சு அந்த மாதிரி ஆஹ் அவங்களுக்கு நடந்ததும் அதே மாதிரி ஒரு தொழில் செய்யற ஒரு மாப்பிள்ளை தான் வந்து கணவனாவும் அமைஞ்சிருக்காங்க. அந்த அவங்க அவங்களும் அந்த ஒரு சந்தோஷத்துல சரின்னு அடுத்து கல்யாணம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போ அவங்க வீட்டுக்கு போகும்போது அப்பதான் பாக்குறாங்க அவங்க இருக்கிற வீடும் ரொம்ப சின்ன வீடு. அதுவும் குடும்பமா எல்லாருமே ஒரே ஹால்ல தான் படுத்து தூங்குற மாதிரிதான் வீடு. ஆஹ் அவங்களுக்கு பாத்ரூம் வசதி எதுவுமே ரொம்ப கிடையாது. வெளியில தான் கிணத்தடியில தான் தண்ணி இறைச்சு குளிக்கிற மாதிரியான ஒரு அமைப்புலதான் அந்த வீடு இருக்கு அப்படின்னதும் அவங்களுக்கு அது ரொம்ப மன உளைச்சலுக்கு, அது ஏற்கனவே இருந்த மன உளைச்சலோட இது அதி அதிகமா அதுவும் ஆயிருது. அதுக்கப்புறம் அவங்க வீடு வந்து இங்க இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கணவர்கிட்ட சொல்லிட்டு வெளியில நம்ம வீடு எடுத்து வாடகைக்கு இருந்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மாமியார் வந்துட்டு, நீ என்ன இப்பவே குடும்பத்தை பிரிக்கணும்னு பாக்கியா அப்படிங்கிற மாதிரி சண்டைகள் நிறைய வந்து அதுக்கப்புறம் அது இதுன்னு சொல்லி அவங்களும் வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்து முதல்ல ஒரு வாடகைக்கு வீடு இருக்காங்க. இப்படி அவங்களோட காலம் வந்து போய்கிட்டே இருக்கு. அவங்களுக்கு வந்து ரெண்டு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பமா அவங்களும் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னதான் ஒரு ஒரு மறைமலை நகர் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து வீடு எடுத்து வீடு வந்து வாடகைக்கு லோன் போட்டு வாட லோன் போட்டு வீடை வந்து சொந்தமா ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. அந்த வீட்டுல இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கதை போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ முதல்ல சொன்ன அந்த வீடு வாடகைக்கு விடப்படும் அப்படிங்கிற செய்தித்தாள் இதை பார்த்துட்டு அவங்க வந்து அந்த நம்பருக்கு அவங்க ஆபீஸ் போறப்போ போன் போட்டு நான் அந்த மாதிரி வந்து பாக்கிறதுக்கு வரலாமாங்கிற மாதிரி கேட்டுட்டு போறாங்க. போய் பார்த்தா அங்க வந்து ஒரு முதியவர் ஒருத்தர் இருக்காரு. அவரும் அவங்க வீட்டம்மாவும் தான் இருக்காங்க. அவங்களோட பையங்க எல்லாருமே வெளிநாட்டுல வேலை கிடைச்சு அங்க போயிட்டாங்க இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வீட்டு சாவியை வந்து அவ கையிலேயே கொடுத்து நீ போய் பார்த்துட்டு வாமா அப்படின்னதும் அவளுக்கு வந்து ஒரு சந்தோஷம். நம்ம கையிலேயே வீட்டு சாவியை கொடுத்து பார்க்கவும் அவ உடனே வேகமா போறா. போய் அவளோட சொந்த வீடு வந்து இருக்கிற மாதிரியே அங்க போய் சொந்த வீடுதான் அப்படிங்கிற மாதிரியே போய் கதவை திறக்கா. உள்ள போய் அங்க ரூம் எல்லாமே ஃபுல்லா எதுவுமே எந்த ஒரு பொருட்களுமே இல்லாம ஆஹ் காலியா இருக்கிறத பார்த்ததும் அவளுக்கு வந்து ஒரே சந்தோஷம். ஆஹ் அதே மாதிரி வீட்டுல முன்னாடி உள்ள போனதும் முத்தத்தை வந்து ஒரு ஊஞ்சல் கட்டி போட்டிருக்காங்க. இப்படி அந்த வீடு ஃபுல்லத்தையும் திறந்து பார்க்கா, எல்லாத்தையும் பண் எல்லாம் உள்ள போய் எல்லாத்தையும் சுத்தி சுத்தி பார்க்கா. ஊஞ்சல்ல உட்காந்து கொஞ்ச நேரம் ஆடுறா. அடுத்து உள்ள போயிட்டு பாத்ரூம்ல போயிட்டு உள்ள போய் பார்த்தா உள்ள வந்து அந்த இங்கிலீஷ் படத்துல எல்லாம் வர்ற மாதிரி நல்லா பாத் டப் மாதிரி வச்சுட்டு இருக்கவும் அவளுக்கு வந்து இந்த இதெல்லாம் நம்ம படத்துல தானே பார்த்திருக்கோம் அப்படின்ட்டு ஒரே ஆசை வந்துருது. அப்படியே பார்த்துட்டு அடுத்து ஆசை தீர அவளுக்கு வந்து தன்னோட முகத்தை கழுவிக்கிட்டே இருக்கா. பைப்ல தண்ணியை திறந்து விட்டுட்டு இப்படிலாம் அவளோட ஆசையெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கா. அடுத்து அந்த ஊஞ்சல்ல உட்காந்து நல்லா சந்தோஷமா ஆடிட்டு இருக்கா. ஆடிட்டு இருக்கும்போது அந்த கீழே வீட்டு ஓனர் வந்து மேல அவளுக்கு வந்து காஃபி எடுத்துட்டு வரவும் அவ ஒரு கூச்சப்பட்டு உடனே ஆடுறது நல்லா இருந்தது அதனாலதான் உட்காந்து ஆடினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இல்ல இல்ல ஒண்ணும் இல்லை, நீங்க வட்டு நீங்க உங்க இஷ்டம் நீங்க ஆடுங்க அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு, நீங்க என்ன வேலை பாக்கீங்க என்ன ஏதுன்ட்டு கேட்கவும் அவ வந்து அவளுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, கணவர் வந்து சென்னை அங்க கூடவே தான் இருந்து வேலை பார்க்காங்க. அதெல்லாம் இருந்தாலும் அவங்க அந்த ஓனர்கிட்ட வந்து தன்னோட பேரையும் மாத்தி சொல்றா. ஆஹ் அவங்க கணவர் வந்து வேலைக்காக அமெரிக்கால இருக்கிற மாதிரி சொல்லிக்கிறா. அடுத்து அவளுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தான், டாக்டர் படிக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறா. ஆனா உண்மையாவே அவங்களோட பையன் வந்து ஒரு இன்ஜினியர் தான் படிச்சுட்டு இருப்பான், பொண்ணு வந்து ஒன்பதாம் கிளாஸ் படிப்பா, இன்னொரு ஒரு பையன் வந்து ஏழாம் கிளாஸ் படிச்சுட்டு இருப்பான். இந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் அவங்க ஹஸ்பண்டும் வந்து ஒரு சுய தொழில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிதான் அவங்களோட உண்மையான நிலைமை வந்து இந்த மாதிரி இருக்குது. ஆனா இவளுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் நிறைய மிகைப்படுத்தி சொல்லும் போது அவளுக்குள்ள ஒரு சந்தோஷம், நம்ம வந்து நல்ல ஒரு பெரிய குடும்பத்துல உள்ள ஒரு பெண் அப்படிங்கிற மாதிரி மத்தவங்க நினைக்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு சந்தோஷம் வந்து அவளுக்குள்ள ஏற்படுது. இப்படியாக கதை போய்கிட்டு இருக்கும்போது ஆஹ் ஒரு ஒரு நாள் வந்து இப்படியே ஆஹ் உடனே அந்த வீட்டு ஓனர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது உடனே அவர் வந்து மாசம் இருபதாயிரம் ரூபா வாடகை, ஏன்னா கொஞ்சம் வீடு பெரிய வீடு அப்படிங்கவும் இருபதாயிரம் ரூபா வாடகை, ஆஹ் ரெண்டு லட்சம் அட்வான்ஸ் அப்படின்னு சொன்னதும் அவளும் அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னால அட்வான்ஸ் வந்து இப்போதைக்கு டோக்கன் அட்வான்ஸ் தான் கொடுக்க முடியும், ஆனா அதுக்கடுத்து வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வந்ததும் நான் ஃபுல் அட்வான்ஸையும் கொடுத்துட்டு வீடை நான் வாடகைக்கு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ கிளம்பி வந்துடுறான். அடுத்த நாளே உடனே போய் ஆஹ் ஒரு பேங்க்ல இருந்து இருபதாயிரம் ரூபாய் எடுத்து கொண்டு போய் டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஆஹ் தனக்குன்னு ஒரு நாலஞ்சு துணிமணி எல்லாத்தையும் அந்த வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கிறா. எல்லாம் அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கா. இப்படியே அவளோட நாட்கள் வந்து கழிஞ்சிட்டு இருக்கு. இடையில ஒரு நாள் வந்து தன்னோட பொண்ணை கூட்டிட்டு அந்த வீட்டுக்கு போறா. அந்த வீட்டுக்கு போயிட்டு ஆஹ் இது வந்து அந்த பொண்ணு உடனே கேக்குறா, இது யார் வீடுமா அப்படின்னதும், இதுவும் நம்ம வீடுதான் வா அப்படின்னு சொன்னதும், ஆஹ் நம்ம வீடா, ஆஹ் நம்ம வீடு இல்ல என் வீடு அப்படின்ட்டு அதுக்கடுத்து சொல்றான். உடனே ஓ வீடா, அப்போ நம்ம அங்க இருக்கிற வீடு அதுதானமா நம்ம வீடுன்னதும், இல்ல இது என் வீடு, நான் எனக்காக தனியா வாங்கியிருக்கேன் அப்படின்னதும் பொண்ணுக்கு வந்து ஒரு டவுட் வந்துருது. என்ன அம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னதும் அடுத்து உள்ள போறா. உள்ள போய் அங்க அந்த வீட்டுக்குள்ள போய் ஊஞ்சல்ல ஆடுறா. அவளுக்குன்னு தனியா அங்க அவளோட துணிமணிகள் இதெல்லாம் இருக்கிறத பார்த்ததும் இவ அவ பொண்ணுக்கு வந்து சந்தேகம் வந்துருது, என்ன அம்மா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சரி எதுவும் பேசாம அப்படியே வந்துடுறா. வந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா இதை நீ வந்து அப்பாட்ட சொல்லிடாத அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வரா. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பாட்டையும் போய் இந்த பொண்ணு சொல்லிடுது. உடனே அடுத்து அடுத்த நாள் வந்துட்டு இவரு அவங்களோட கணவர் வந்துட்டு கேட்காங்க, நீ என்ன தனியா ஏதோ வீடு எடுத்து இருக்கியாமே அப்படின்னு கேட்டதும், ஆமா நான் எனக்காக ஒரு தனி தனிமை தேவைப்படுது, நான் என்னால அந்த வீடு எடுத்திருக்கேன் அப்படின்னதும், ஏற்கனவே வீட்டுல நம்ம வீட்டுல இருக்கிற இதெல்லாம் பத்தாதுன்னு உனக்கு எதுக்கு அந்த வீடு, நீ சொன்னன்னு சொல்லிதான் நம்ம வந்து இப்போ சொந்தமா ஒரு வீடும் வாங்கியிருக்கோம், நீ ஏன் இப்படி இது பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டதும், ஆஹ் எனக்குன்னு செய்யறதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாதா, நான் எனக்கு உரிமை இல்லையா, நான் சம்பாதிக்கிறேன், நான் இது பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எதிர்த்து பேசுறா. இதெல்லாம் இது பண்ணவும் உடனே அவங்க கணவர் வந்துட்டு அவளை அடிச்சு ரூம்ல தள்ளி பூட்டி விட்டுருக்காரு. உடனே அந்த வீட்டு வீட்டுக்காரங்க அந்த வீட்டு ஓனர் போயிட்டு இவரு கண்ட மாதிரி பேசி, நீங்க அவ தான் இப்படி இது பண்றான்னா நீங்க என்ன விசாரிக்காம இது பண் வீடு கொடுத்துருக்கீங்க அப்படி இப்படின்ட்டு ரொம்ப பேசி வீட்டு சாவியும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஆஹ் வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறம் இவளும் அகல்யாவும் ஒரு பத்து நாள் அவ்வளோ அவ பாட்ட ரூம்லயே உட்காந்து அழுதுகிட்டே இருப்பா. அதுக்கடுத்து பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த இதெல்லாம் அந்த அழுக அது இதுன்னு எல்லாமே நிதானமாகி அதுக்கடுத்து வாரா வெளியில வந்து ஆபீஸ்க்கு போகும்போது வீட்டு சாவியை தேடுறா, வீட்டு சாவி கிடைக்கல. உடனே என்னன்னு கேட்கும்போது நான் அந்த வீட்டு சாவியை அங்க கொடுத்துட்டேன் அப்படின்னதும் அவளுக்கு ஏற்கனவே கொஞ்சம் ஒரு கோபமாவே இருந்து கிளம்புறா. கிளம்புனதுக்கு அப்புறம் அங்க போய் அந்த வீட்டுல போய் பார்த்தா அங்க ஏற்கனவே வேற ஒருத்தவங்க குடி வந்துட்டாங்க. குடி வந்து அவங்களோட துணிகள்லாம் அங்க காயறதை பார்த்ததும் அட அகல்யாக்கு வந்து பொறுக்க முடியாம அப்படியே தேம்பி தேம்பி அழுறா. அழுதுகிட்டே மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறா. அது வந்து அவளுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஆஹ் எழுத்தாளர் எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு சாவு வீட்டுக்கு போயிட்டு வர்ற மாதிரி அந்த வீட்டுல இருந்து அவ வரும்போது அவளுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த பெண் வந்து தனக்கு ஒரு தனியான ஒரு இடம் தேடி போறா. ஆஹ் அதுல இருந்து வெளியில வந்ததும் அந்த இடம் நமக்கு இல்லைங்கும் போது அதுல ஆஹ் அந்த மன கஷ்டத்தை வந்து அந்த பெண்ணால வந்து சகிச்சுக்கவே முடியல அப்படிங்கிறத அந்த ஒரு வாக்கியத்துல வந்து கொடுத்திருக்காங்க எழுத்தாளர் எஸ்.ரா அவர்கள் வந்து. ஆஹ் இதுல இருந்து என்னன்னா, ஒரு இப்போ வந்து பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பெண்ணோட மனநிலையை வந்து யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. ஆஹ் பெண் வந்து எந்த ஒரு இதுலயும் இப்ப எந்த இப்போ ஒரு பெண் வந்து சிரிக்கானா எதனால சிரிக்கா, அழுறானா எதனால அழுறான்ட்டு பக்கத்துல இருக்கிறவங்க அவங்க அம்மா அவங்க அப்பா யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு தான் நம்ம வழக்கத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி இருக்கும்போது ஆஹ் எழுத்தாளர் எஸ்.ரா அவர்கள் வந்து எப்படி ஒரு பெண்ணோட மனநிலை உள்ளுக்கு அவ மனசுக்குள்ள இப்படிலாம் இருக்கா, இப்படிலாம் அவளுக்கு வந்து தோணுது அப்படிங்கிறதெல்லாம் எழுத்து மூலமா எப்படி வெளியில கொண்டு வந்தாங்க, ஆஹ் எப்படி அது வந்து ஒரு கற்பனையாக கூட இருக்கலாம், இல்ல உண்மை கதையாகவும் கூட இருக்கலாம். ஆனா ஒரு பெண் வந்து இப்படிலாம் இருக்கா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட அந்த கற்பனை இருந்திருக்கலாம். ஆஹ் அதை எப்படி அவங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சது, புரிஞ்சு அதை எழுத்து மூலம் எழுத்து மூ படிவமா எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு வியக்கத்தக்கதா எனக்கு வந்து தோணுச்சு. அதே மாதிரி பெண் உளவியல் உளவியல் ரீதியா பார்க்கும்போது பெண்களுக்குள்ள இருக்கிற நிறைய கஷ்டங்கள் வந்து இந்த கதை மூலமா வெளியில தெரியுது. இது மாதிரியே தான் இந்த இருபது கதைகளும் இருக்கு அப்படிங்கிறத இந்த நூல் மூலமாவே தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து இறுதியா அந்த கதை அந்த புத்தகத்தோட பின்னாடி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கதையிலிருந்து உண்மையை பிரிக்க இயலாது, அந்த உண்மையை கதையினை ஒளிரச் செய்கிறது. இது மூலமா ஆஹ் ஒரு சில இந்த கதை வந்து கதையாகவே இருந்தாலும் உண்மையும் அந்த கதைக்குள்ள பொதிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து எழுத்தாளர் வந்து சுட்டி காட்டிட்டு போறது வந்து ஆஹ் வெளிப்படையாக தெரிகிறது என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கும் அதன் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஒரு சிறப்பான நூல் குறித்த அந்த கருத்துரை. வீடு என்பது பெண்ணுடைய மனதில் எத்தகையதான ஒரு பதிவையும் தாக்கத்தையும் உருவாக்கும் என்கின்ற கோணத்தில், ஏன்னா வீடு பற்றிய கனவு பெண்ணுக்கே ஆணை விடவும் கூடுதலாக உண்டு. ஆணுக்கு வீடு என்பது வெறும் தங்கி செல்லக்கூடிய ஒரு இடமாக மட்டுமே இருக்கின்றது. அந்த வகையில் அது வீடு என்பது வென்று வெறும் இடம் மட்டுமல்ல, அது ஒரு உளவியல் ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. மிக அழகாக, ஏன்னா எஸ்ராவினுடைய இந்த கதைகளை வாசித்த பெண் வாசகர்கள் எல்லாருமே எப்படி மிகச்சரியாக எழுதினீர்கள் என்றெல்லாம் கேட்டிருக்கின்றார்கள். அத்தகைய கதையையும் அதனோடு தொடர்புடைய மற்ற அந்த கதைகள் குறித்தும் அழகாக எடுத்துரைத்து பேசிய சுடர்விழி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.